என் படத்துல எப்பவுமே சுந்தர் சிங்கிற பேர் இருந்தால் மேக்சிமம் படத்தில் சமீப காலத்தில் இந்த பேர் இல்லாமல் இருக்காது. நகைச்சுவையில அனைவரையும் சந்தோஷப்படுத்துகிற எனது அன்புக்குரிய தம்பி Yogi Babu. என்னுடைய ராசியான ஒரு வில்லன் அரண்மனை போர்ல வந்து டைரக்ட் பண்ணி நடிச்ச என்னை விட அதிகமாக கஷ்டப்பட்டு சண்டை போட்டு உடம்பெல்லாம் காயம் ஏற்படுத்தினாலும் முகத்தை சுளிக்காம நடிச்சு ஒரு பெரிய வெற்றி எனக்கு உறுதுணையா இருந்த திரு கருடா ராம் அவர்கள். என்னுடைய உதவியாளராக இருந்து இன்னைக்கு வந்து ஒரு முன்னணி காமெடி நடிகராக உயர்ந்து, அது மட்டும் இல்லாமல் ஒரு பயங்கர கேரக்டர் ஆர்டிஸ்டா வில்லனா நடிச்சு கலக்கிட்டு இருக்கிற அன்புக்குரிய தம்பி சிங்கப்புலி. அப்புறம் டெக்னீஷியனா பார்த்தீங்கன்னா கடந்த பதினஞ்சு வருஷமா என்னோட வெற்றியிலும் என் உழைப்பிலும் சரிபாதி பங்கு வகித்துக் கொண்டிருக்கும் இந்த படத்துல கதை திரைக்கதையில் இணை பங்காற்றி வசனகர்த்தாவும் நடிகராகவும் இருக்கிற என் அன்பு தம்பி வெங்கட். என் வெற்றியில நிறைய பங்கு வகித்த ஒரு அழகான கலர்ஃபுல் ஒளிப்பதிவு ஓவியர்னு சொல்லலாம் அன்புக்குரிய கோபி அமர்நாத். பார்த்து பார்த்து. அப்புறம் எல்லா காலத்துலயும் எப்பவுமே நான் இருந்தா கண்டிப்பா இவர் கூட இருப்பாரு, என் அன்பு நண்பர் விச்சு விஸ்வநாத். அப்புறம் உதவி இயக்குனர் கதிர், இயக்குனர் ஆகிட்டாரு இந்த படத்துல வந்து எனக்கு துணையா உதவி இயக்குனர் ஒர்க் பண்ற கதிர். அப்புறம் நிறைய டீம் இருக்காங்க, இன்னும் நடிக்கிற ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க. ஆஹ் வந்தவர்கள் யாராவது நான் கேட்கிறேன், அபிநயா முக்கியமா ஒரு தன்னோட அழகான உருவத்தால அபிநயா. அப்புறம் திரு இனியா அவர்கள், ஒரு சிறந்த நடிகர், வெற்றி படங்களை பல பங்கு பெற்ற திரு அஜய் கோஷ் அவர்கள். அண்ட் மைனா நந்தினி. மைனா நந்தினி எப்பவுமே லாஸ்ட் மினிட்ல தான் என் படத்தில் நடிக்க வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த படத்தை கொஞ்சம் அட்வான்ஸாகவே சொல்லிட்டோம்.
அப்புறம் மதகஜராஜா படத்துல நகைச்சுவையில கலக்கின திரு சுவாமிநாதன் அவர்கள், வருகை தந்திருக்கும் மதிப்பிற்குரிய அமைச்சர் அவர்கள் தலைவர் முருகன் அவர்களுக்கு பணிவான வணக்கம். வருக வருக என வரவேற்கிறேன். ஸோ இது போக இன்னும் ஸ்டார் காஸ்ட் நிறைய இருக்கு, டெக்னீஷியன் டீம் நிறைய இருக்காங்க. ஹிப்ஹாப் தமிழாவோட இசையோட இசையோட வேல்ஸ் ப்ரொடக்ஷனோட பிரம்மாண்ட தயாரிப்பில் ஐசி சார் கூட கலந்துக்கிட்டா will be happy. So அந்த பிரம்மாண்டமான படத்தை நாங்கள் நினைச்ச மாதிரி பண்றதுக்கு எல்லா வித ஊக்கமும் உத்வேகமும் அளிக்கிற ஐசரி சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இதுதான் வந்து மூக்குத்தி அம்மனோட கோர் டீம், mookuthi amman டூவோட கோர் டீம். உங்க எல்லாத்தோட நல்வாழ்த்துக்களோட இன்று எங்கள் பயணம் இனிதே ஆரம்பிக்கிறது. நன்றி.